ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் எப்பா இந்த ராஜாங்கம் டாஸ்க் எப்படா முடியும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கேற்ற மாதிரியே முடிஞ்சிருச்சுங்க. இதில் நிறைய பேருடைய உண்மை முகம் வந்து வெளியே வந்துருச்சு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. குறிப்பாக சாண்ட்ராவுடைய முகம், எஃப்ஜே அவர்களுடைய முகம், பார்வதி அவர்களுடைய முகம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்துச்சு. அதெல்லாம் நம்ம வந்து நம்ம வீடியோ பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த எஃப்ஜே, சாண்ட்ரா, அரோரா மாதிரி உண்டகத்துக்கு ரெண்டகம் நினைக்கிறது அப்படிங்கிறது ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி அவங்களுடைய ஆட்சியில் இருக்கக்கூடிய பார்வதியுடைய அந்த ஆட்சியிலிருந்து அவங்க வந்து வெளிநடப்பு செஞ்சு ஒரு கேம் ப்ளே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எச்சத்தனமாக போனாங்க. திருப்பி தலை போட்டிக்கு பங்கறதுக்கெல்லாம் சொல்லி பிக் பாஸ் அறிவிச்சவொடனே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா நாக்கத்தொங்க போட்டு திருப்பி வந்து நின்னானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. இதில் பார்வதியோட மிஸ்டேக் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த அரசவையில் வேற லெவலில் ஹேண்டில் பண்ணாங்க. திவாகருக்கு கொஞ்சம் ஃபேவராக இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. பட் நேற்று அப்படி இல்லை. அவங்க இன்னைக்கு அவங்க திவாகருக்கு நான் நிற்கிறேன்னு சொல்லிட்டு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் வெளியே போய் அந்த விக்ரம் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா பொய் சொல்லி அந்த ரெட் மார்க் உள்ளே வந்தாங்க அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பண்ணி அவங்களுடைய பேரை வந்து கெடுத்துக்கிட்டாங்க. ஏன்னா உள்ளே இருக்கிற வரைக்கும் அவங்க சில விஷயங்கள் கரெக்டாக தான் பண்ணாங்க. அவங்களோட ரெண்டே ரெண்டு தப்பு என்னன்னா, இந்த அரோராவை கமருதீனை வச்சு கலாய்ச்சது, அப்புறம் வெளியே வந்து சும்மாவே வாண்டடாக வந்து ஒரு இது கிரியேட் பண்ணது, அந்த மாதிரி இன்னொரு தடவை போட்டிக்கு பங்கெடுத்து சொல்லி பிக் பாஸ் பல்ப் வாங்கினது, உள்ளே வந்து அரோராட்ட பல்ப் வாங்கினது. மற்றபடி பார்வதி மேலே எனக்கு தெரிஞ்சு ஓகே தான். ஆனால் இந்த எஃப்ஜேலாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு அவன் இந்த வீட்டில் இருக்கான், எதுக்காக விளையாடுறான், இதுக்கு வந்து அவனுக்கு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபயர் விடுறாங்க. இந்த மாதிரி வந்து சூப்பராக பண்ணுறான், இப்படி இப்படி பண்ணுறான், இப்படி பண்ணுறான்ட்டு. திவாகர் ஒரு பைத்தியம்னா இவன் அதுக்கு மேலே ஒரு பைத்தியமாக இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் யாருமே கேரக்டராக லாஸ்ட்டாக இல்லை அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. அதில் கேரக்டராக இருந்த நாலு பேருக்கு நான் பாஸ் கிடைக்கும்னு நினச்சேன். அதுக்கு படி கரெக்டாக கிடச்சிருச்சு. யார் யார் கேரக்டருக்குள்ளே இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, விக்ரம் இருந்தான், சுபிக்ஷா இருந்தாங்க, வியானா இருந்தாங்க. ஸோ இவ்வளோ தான் எனக்கு தெரிஞ்சு மேக் மேக்ஸிமம். மற்றபடி யாரும் இல்லை. சாண்ட்ரா ஓரளவுக்கு இருந்தா, ஆனால் சுபிக்ஷா கிடைச்சிருச்சு. இவ்வளோதான் மேட்ரு. இதுக்கு உடனே இந்த வைல்டு கார்டில் வந்த கும்பல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுபிக்ஷாக்கு எப்படி கொடுத்தாங்க, அவன் என்ன பெர்ஃபார்ம் பண்ணா அப்படி இந்த அம்மா அப்படியே கத்தியை வச்சு இப்படி சொல்லட்டினோட சரி, கீழே உட்காந்தோட சரி சாண்ட்ரா அதுக்கடுத்து ஒரு வெங்காயம் பண்ணா. அதான் பாரதி அழகாக சொல்லியிருப்பா, இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒன்றுமே பிடுங்கலையே, நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்கன்னு சொன்னோடனே அந்த அம்மா வந்து நான் வேற மாதிரி ஏதாவது வந்து ட்ரிகர் பண்ணிடாத வாயில வந்து வேற மாதிரி வரும் அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு போயிடுச்சு. சரி பேசியாச்சு போயும் பார்த்தா அதுவும் பேசலை. பாரதி சரி சரி okay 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 நாங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு பாரதி கிளம்பிட்டா. ஸோ இந்த மாதிரி வந்து மொக்கம் வாங்கினாங்க சாண்ட்ரா அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ சாண்ட்ராவோடைய இன்னொரு சீப்பான கேரக்டர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தவங்கள தகுதியற்ற நபர், மரியாதை குறைவாக பேசுவது, பாப்போன்னு பேசுறது, ஒருமையில் பேசுறது, இந்த மாதிரிலாம். இப்போ திவாகருக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு கேப் இருக்குது. ஒரு அவர் வந்து அக்கா அக்கா தான் கூப்பிட்றாரு. அப்போ வந்து அவர் இப்படி பண்ணுறாருன்னு சொல்லி சொல்லலாம். அவன் என்ன எப்படி போகிறான், ஒரு பக்கம் பாரதி பின்னாடி போகிறான், இன்னொரு பக்கம் வியானா கூப்பிட்டா தலையை போய் மண்டையை விட்றான் அப்படின்ற மாதிரி வந்து பேசுகிறாங்க. கேனத்தனமாக இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு சாண்ட்ரா வந்து நான் கொஞ்சம் டஃப்பான பிளேயர் நினச்சேன். பட் இருந்தாலும் டஃப்பான பிளேயராக இருக்கட்டும், பட் ஒபீடியன்ட்ல நல்லா இருக்கணும்ல.
எச்சத்தனமாக இருக்கக்கூடாது இல்லை. இப்போது நான் போனோட்டம் அந்த இதில் சொன்னேன் தெரியுமா, கெஸ்ட்டில் போய் தும்புறது, கெஸ்ட்டை வந்து வாடா போடான்னு பேசுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள், ப்ளஸ் பின்னாடி போய் தர்பூசணியை பற்றி கேவலமாக வந்து பேசுறது, இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க, ஞாபகம் இருக்கா? அதெல்லாம் வந்து யார் பண்ணாலும் தப்பு. தர்பூசணி பண்ணாலும் தப்பு தான், சாண்ட்ரா பண்ணாலும் பார்த்தீங்கன்னா சாண்ட்ரானா என்ன, நல்லா ஒயிட்டாக இருந்தால் பத்து தப்பு பண்ணால் நம்ம வந்து சொல்லக்கூடாதா? அது கண்டிப்பாக சொல்லணும் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் வந்து எல்லாரும் பொறாமப்படுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியும். இன்னொரு பக்கம் சபரி வந்து ரொம்ப கடுப்பாக உட்காந்துட்டு இருக்கான். அவங்ககிட்ட போய் வாட்டர் மிலன் வந்து பார்த்தீங்கன்னா, நீ இந்த வாரம் வந்து பயஸ்டாக இருந்தா ஆச்சு ஊச்சுன்னு இருந்தா உடனே அதாவது சாப்பிட்டு வரேனே ப்ளீஸ் என்னை விடுங்கண்ணே அப்படின்னா சபரி வந்து ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகிட்டான். சரியா? அவன்கிட்ட போய் இந்த சாண்ட்ரா வந்து எச்சத்தனம் ஒன்று பண்ணுச்சு. நல்லா பந்தை தூக்கி எறிகிறப்ப ரொம்ப மூஞ்சி கோவம் ஆச்சு எறிகிறான். யாருமா நீங்கள் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அந்த பார்வதி டாஸ்க்ல அவன் வந்து உக்கிரமாக தான் இருந்தான், ரைட் ஓகே, அது அவன் டாஸ்க்ல. ஆனால் அந்த மாதிரி கையை எல்போ பண்ணது தப்புன்னு சொல்லியாச்சு. இந்த கிக்கு கூட கீழே விட்டது அது வந்து அவன் தப்பு கிடையாது, அது வந்து கேமில் போகும்போது அடிபடும். இந்த இப்படி எல்போவில் கொடுத்தது தான் நம்ம தப்புன்னு சொல்லியிருந்தோம். இது வந்து என்னன்னா பால் அடிக்கிறதே வந்து ஃபோர்ஸாக அடிச்சிச்சு. திவ்யா வந்து என் டிக்கியில் நான் வாங்கினேன் வலிச்சிச்சு அப்படி இப்படின்றாங்க. டேய் என்னடா இது காமெடியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அந்த பாலை வச்சு அவ்வளோதான் அடிக்க முடியும், எவ்வளோ ஃபோர்ஸ் கொடுக்க முடியும், மூஞ்சி அது சிரிச்சுட்டு அடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ சபரி இந்த இடத்துல ரொம்ப வந்து டார்கெட் பண்ணுறாங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சபரி வந்து கொஞ்சம் ஓரளவு நல்லா தான் பண்ணுறான். அவனுக்கு அந்த கனி குரூப்பு எஃப்ஜே குரூப் பார்க்கும்போது தான் கொஞ்சம் அப்படியே ஒரு பாசம் வந்துடுது. அதை மட்டும் கொஞ்சம் தூக்கிட்டானா கண்டிப்பாக சபரி ஒரு டஃப்பான பிளேயராக தான் இருப்பாங்கிற மாதிரி தோணுது. பட் நிறைய இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா கோமாளித்தனம் பண்ணிடுறாரு சபரி. அது ஒன்று தான் கொஞ்சம் இடிக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிட்டா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான். சரியா? திவாகர் கிட்ட வந்து சவால் வருவார் சபரி, இந்த மாதிரி கேப்டனா வந்து நான் தரேன் ஒரு நாள் இருந்து பாரு அப்படின்ற மாதிரி. என்னடா அது முதல்வன் படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அப்புறம் வேற என்ன, பார்வதியை பற்றி பேசி ஆகணும். பார்வதி வந்து உள்ளெல்லாம் ஓகே, வெளியே போய் விக்ரம் கிட்ட வந்து கூலை இழந்து அவங்க வந்து அவங்கள மாதிரி இப்படி இப்படி பண்ணி மார்க் பண்ணி ஒரு மாதிரி வந்து பண்ணி அவங்களுடைய இதுவும் வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இவங்கெல்லாம் வந்து கண்டென்டராக வந்துருவாங்களோன்னு பயந்துட்டு இருந்தேன். நல்ல வேளை கரெக்டாக சுபிக்ஷாவுக்கு வந்து கொடுத்தாங்க. இதில் வந்து கரெக்டான ஒரு முடிவு தான், இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா பார்வதிக்கும் ரிசர்வ் கிடையாது, சாண்ட்ராக்கும் ரிசர்வ் கிடையாது, எஃப்ஜேக்கும் ரிசர்வ் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய யாருக்கும் ரிசர்வ் கிடையாது. ஒன்லி வியானா அண்ட் சுபிக்ஷா தான் அந்த கேரக்டருக்குள்ளே இருந்ததுனால அவங்களுக்கு தான் டிசர்வ் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ தான் டாஸ்க்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் சகஜ நிலைக்கு திரும்பிட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ ஆனால் விஜய் பார்வதிக்கு அந்த அரசியாக அவங்க இருந்து இறங்குறதுக்கு என்னென்ன கேம்லாம் பண்ணாங்க, ஒட்டுமொத்தம் டார்கெட்டிவ் குரூப்பிசம் பண்ணாங்கல்ல, இதுதான் தப்புன்றேன். வேற மாதிரி கேம் யோசிங்க. அந்த ஒயில்டு கார்டும் வந்து பார்வதி அப்படின்ற மாதிரி வந்து பார்க்கும் பொழுது பார்வதியெல்லாம் தெளிவாக சொல்லிடலாம், நீ என்கிட்ட சப்போர்ட் பண்ணி வந்துட்டு இந்த குரூப் கேங்கை உடைப்போம் அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு திருப்பி எச்சத்தனமாக வந்து பார்த்தோன்னா வந்து நிற்காத போய் சாண்ட்ரா, நான் சொல்கிறேன் பார்வதி போய் எச்சத்தனமாக நிற்காதீங்க, உங்கள் கேம் நீங்கள் விளையாடுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.